Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம இந்த கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி நம்ம சாய்டெக்ஸ்ல போட்டிருந்தோம். டுவெண்ட்டி த்ரீ கே வியூ போன ஒரு கலெக்ஷன்ஸ். அப்போ நீங்களே பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு என்கொயரி போயிருக்கும், எந்த அளவுக்கு சேல்ஸ் ஆயிருக்கும். ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. இதுல வந்து இப்ப நிறைய கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது என்ன கலெக்ஷன்ஸ், இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ்ங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் லக்கி வின்னர்ஸ் இந்த வீடியோல நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு டிமாண்டிங் மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல ஒரு டூ மந்த் முன்னாடி நம்ம போட்டிருக்கோம். டுவெண்ட்டி த்ரீ கே வியூ போன ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த saree பார்த்தீங்கன்னா மல்மல் காட்டன் சாரீங்க. பியூர் காட்டன், உங்களுக்கு மெட்டீரியல் பயங்கர சாஃப்டா இருக்கும். கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்குங்க. அந்த மாதிரியான சூப்பரான கலெக்ஷன்ஸ். டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் வச்சு வந்திருக்கும். இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. அது கலர் காம்பினேஷன் ஒன்னொன்னுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அட்ராக்டிவான கலர் காம்பினேஷனோட வந்திருக்கோங்க. பர்பிள் வித் ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் இருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா கோலம் டிசைன். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. நம்ம சாய்டெக்ஸ்ல ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ் இது. ஒன் டைம் தான் நம்ம போட்டிருக்கோம். இது செகண்ட் டைம் போடுறோங்க. இது சாரியோட பல்லு போர்ஷன். வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. இந்த மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். லாஸ்ட் டைம் கொண்டு வந்ததை விட மெட்டீரியல் இன்னும் ஒரு பெட்டரான ஒரு மெட்டீரியல்ல தான் இந்த டைம் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ எந்த saree வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீமியமான ஒரு சூப்பரான மல்மல் காட்டன் saree கலெக்ஷன்ஸ்ங்க. மெட்டீரியல் உங்களுக்கு ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். இந்த டைம் லாஸ்ட் டைமே விட ஒரு சூப்பரான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். ஸோ saree உள்ள இருக்கிற இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றுலுமே சேஞ்ச் ஆகும். இது வந்து ஒரு கோலம் டிசைன்ஸ்ல இருக்கு. இது பீகாக் டிசைன்ஸ் இருக்குங்க. ஸோ எல்லாத்துலயுமே நம்ம கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குங்க. நல்ல ஒரு கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். உங்களுக்கு மைல்டான colour, dark shade, light shade அந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. Most most demanding collection. So video பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ, பல்லு போர்ஷன் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஷ் கலர்ல இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு வீல் டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. சர்க்கிள் டிசைன் மாதிரி இருக்கு. இந்த saree பாத்தீங்கன்னா ஒரு ஷிபோரி பேட்டர்ன் வச்ச மாதிரி வந்திருக்கும். டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் வச்சு வந்திருக்கு.
மெட்டீரியல் ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். Saree இன்னைக்கு மல்மல் காட்டன் சாரீங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம Sai Texல மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும். அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம எப்பவுமே போடுவோம். அதே மாதிரி இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இது செகண்ட் டைம் போடுறாங்க. ஒரு டூ மந்த்ஸ் ஆயிடுச்சு நம்ம ரீஸ்டாக் கொண்டு வரதுக்கு. சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லுமே வந்துடும். பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன் ஸ்கை ப்ளூ வித் ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள அந்த டிசைன்ஸ் வந்து மாறுது. ஒரு பாட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல எல்லாத்துலயுமே வந்து டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு சேஞ்ச் ஆயிட்டு இருக்குங்க. கலருமே வந்து காம்பினேஷன் கலர் காம்பினேஷன்லாம் வந்து வேற லெவல்ல கொடுத்துருக்குறாங்கங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. ஸோ இந்த வீடியோல last week best comment lucky வின்னர்ஸுமே நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சாரியோட ஃபுல் வியூ, சாரியோட பல்லு போர்ஷன். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. ஒரு சூப்பரான ஒரு பிங்க் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ரொம்ப அட்டகாசமா இருக்குங்க கலரு. உங்களுக்கு வீடியோல பாக்குறத விட கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா அசந்துருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்கு. உள்ள பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்னுங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது மல்மல் cotton saree, pure cotton saree, hundred percent pure cotton saree, material premium குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் நீங்க வியர் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். Without blouse collections. Saree five point five metre இருக்கும். கிரீன் வித் ஒரு ஆரஞ்சு கலர்ல இருக்குங்க. இந்த saree பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி stripe green orange green orange அந்த மாதிரி வந்திருக்குங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு திலகம் ஷேப் ஒரு கோலம் டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. டிசைனுமே வந்து ரொம்ப அழகா இருக்கு. ஒவ்வொன்றுமே வந்து டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சாரீக்குமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் பேட்டர்ன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க. வீடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பா லைக் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல கிடைச்சிட்டு இருக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது மல்மல் காட்டன் சாரியில ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ், மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனும் கொடுங்க. பல்லு போர்ஷன் மெட்டீரியல் ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். நீங்க வாங்கி பார்த்துட்டு வாங்குறவங்க கண்டிப்பா ஃபீட்பேக் கொடுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மெட்டீரியல் இருக்கு. ரேட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ்லாம் வெளியில உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் த்ரீ டபுள் நைன் ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட பல்லு போர்ஷன் ஒரு ப்ரீமியமான மல்மல் காட்டன் saree collections பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்க, நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த காம்பினேஷன் இந்த கலெக்ஷனுமே நீங்க எங்க பார்க்க முடியாது. இந்த ரேட்டுலையுமே நீங்க எங்க தேடினாலும் கிடைக்காத ஒரு ரேட்டும் கொடுத்துட்டு இருக்கோம்.
இது வந்து நான் சும்மா சொல்ல கிடையாது, நீங்க தேடி பாருங்க, கம்பேர் பண்ணி பாருங்க. நீங்க நம்ம கலெக்ஷன்னு அந்த ரேட்டு வந்து வெளியில எந்த ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நீங்க பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டே நீங்க வாங்குங்க. நான் அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டா சொல்லுவேங்க. அந்த அளவுக்கு நம்ம ரேட்டுமே கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்கு saree. நல்ல ஒரு சூப்பர் ஃபினிஷிங்ல இருக்குங்க. மல்மல் காட்டன் saree உங்களுக்கு நல்ல சாஃப்டா இருக்கு. சாரியோட பல்லு போர்ஷன். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரை கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. மேங்கோ டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. ஸோ இதுல நிறைய சாரியில உருவம்லாம் கிடையாதுங்க. உருவம் இல்லாமல் நிறைய saree கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம Sai Texல நிறைய டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின வியூவை வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக ஒவ்வொரு கண்ண கலெக்ஷனும் நம்ம பார்த்து கொண்டு வந்துட்டு இருக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இதை விட சூப்பரான ரேட்ல என்னால் கொண்டு வர முடியும். அதுக்கு நீங்கள் வந்து லைக் பண்ணுங்க, நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட பல்லு போர்ஷன் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய அந்த மேங்கோ டிசைன்ஸ் பெருசாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. உள்ளே இருக்கிற டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. நம்ம Sai Texல ரெகுலரா வாங்குறவங்களும் கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. குவாலிட்டியும் ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. லாஸ்ட் டைம் வந்ததை விட ரொம்ப பெட்டரா கொடுத்துருக்கோம் இந்த டைம் இதே கலெக்ஷன்ஸ். ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டிருந்தோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ கே வியூ போயிருக்கு. இன்னைய வரைக்குமே நம்மளுக்கு என்கொயரி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு collections. Last week best comment பண்ற லக்கி வின்னரோட வின்னர்ஸுமே இந்த வீடியோல நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு நீட் கலெக்ஷன்ஸுங்க. ஆஃபீஸ் ஒர்க்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம Sai Texல நிறைய டீச்சர்ஸ்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க இந்த கலெக்ஷன்ஸ். ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். த்ரீ டபுள் நைன் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லுமே வந்துடும். ஸோ எந்த saree வேணுமோ டக்கு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இதில் இந்த டிசைனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே சேஞ்சாக இருக்கும். ஒரு மல்டி கலரில் இருக்கும். டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. ஒரு ரங்கோலி கலெக்ஷன்ஸ் மாதிரி இருக்குங்க. எல்லா கலருமே சே உங்களுக்கு அப்படியே மிக்சடாக வந்திருக்கும். ஒரு கலர்ஃபுல்லான கலெக்ஷனுங்க. ரொம்ப அழகாக இருக்கும். யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இதுலயே. ஸோ உங்களுக்கு பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் லக்கி வின்னர் யாருன்னு பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. So இதுல இருந்து பெஸ்ட் கமெண்ட் பண்ணவங்க செலக்ட் பண்றது ரொம்ப வந்து ஒரு டிஃபிகல்ட்டாக தான் இருந்ததுங்க. ஸோ இதுலயுமே நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ரெண்டு பேர் செலக்ட் பண்ணியிருக்கோம். அந்த லக்கி வின்னர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரியா ராஜன், சல்வதார் சாங்ஸ்.
S A L V A T O R S O N G E S இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கமெண்டா லக்கி வினரா நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிறோம். Congratulations to lucky winners. இவங்க ரெண்டு பேர் கமெண்ட் பண்ண கமெண்ட்ஸும் நம்ம வந்து இப்போ நம்ம சைடில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் கமெண்ட்ஸ் அதுலையுமே பார்த்துக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் ஸ்க்ரீனில் தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய அட்ரஸை சென்ட் பண்ணுங்க. சாய் டெக்ஸ்லேருந்து உங்களுக்கு ஃப்ரீ saree send பண்ணுவோம். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே இது இன்னொரு கலர். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் கொஞ்சம் ப்ளூ மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு saree ஃபுல்லுமே ஒரு பர்பிள் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு saree. So உங்களுக்கு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா சேம் தான், கொஞ்சம் கலர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குங்க, அவ்வளோதான். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது ஒரு premium quality mulmul cotton saree collections. Material ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ வீடியோ பார்த்த உடனே நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரிப்பீட்டடாக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்கெல்லாம் வந்து வீடியோ பார்த்துட்டு உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. திரும்பவும் இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து கொண்டு வருவோமா இல்லை எப்போ கொண்டு வருவோன்றதெல்லாம் தெரியலைங்க. ஸோ இப்போ நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன்ஸ். சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மல்மல் காட்டன் சாரியில ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க.